இது பேக் சைடுக்கு உண்டான பொசிஷன். இதில் வந்து ஹூக் பட்டி நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஹூக் பட்டி பண்ணுறதுக்காக நான் ஒரு சைடு ரெண்டு இன்ச்சு குண்டா உயரம் கொண்ட துணியும் இன்னொரு சைடு ரெண்டரை இன்ச்சுக்கு உண்டான உயரம் கொண்ட துணியும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து எதுக்காக வந்து ஒரு சைடு மட்டும் கிளாத்துக்குண்டான பொசிஷனே தைக்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம உள்பட்டி மடக்கி தைக்கும் போது வெளியே வந்து நமக்கு அசிங்கமா வேற கிளாத் கொடுத்துருக்கோம்னு தெரியாம இருக்கிறதுக்காக தான் ஒரு சைடு வந்து நம்ம எந்த கிளாத்ல நம்ம ஸ்டிச் பண்ண போறோமோ அதே கிளாத்தோட கிளாத்லயே நீங்க கொடுத்துக்கோங்க. இது வந்து உங்களோட ரைட் சைடு ஹேண்ட் சைடு இருக்கிறது. இது வந்து என்ன பக்கம் சொல்லுவாங்க அப்படின்னா கொக்கி மாற்ற பகுதி. கொக்கி மாற்ற பகுதியில ஒரிஜினல் கிளாத் கொடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து லைட்டா எம்போசிங்கா தூக்கிட்டு இருந்தாலும் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இதே கிளாத் கொடுக்கும்போது டிஃப்ரெண்டா தெரியாது. அதுக்காக தான் இதை எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் காமிக்கிறேன். அதை மேலே வச்சு ஸ்டிச் பண்ணோம். இதை வந்து பேக் சைடு திருப்பி உள்ளுக்குள்ள வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். வாங்க, அது போல மேல அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. எதுக்காகனா பிசுறு தெரியாம இருக்கிறதுக்காக தான். இதை ஸ்ட்ரைட்டா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு, இது ஆப்போசிட் சைடு தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா இது திருப்பி பின்னாடி இப்படி மடக்க போறோங்கிறதுனாலதான். நீங்க நல்ல பக்கம் வச்சு தைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசுறு வெளியே விழுகும். சரிங்களா? இப்போ கடைசியா கட்டு கட்டி முடிச்சிருங்க. இப்போ மடக்கி தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிளவுஸ்லயே எப்படி ஹூக் வைக்கிறதுங்கிறத தான் பார்க்க போறோம். இப்போ அதுக்கு எங்கெங்க நம்ம வைக்க போறோம் அப்படின்னு மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கீழே ஒன்றரை இன்ச்சுக்கு மடக்கி தைக்க போறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட் மேலே டாப்ல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் மிடில் மார்க் எப்படி பண்ணணும்னா, அந்த டாப்பையும் கீழே நம்ம தைக்க போறோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு இடத்தையும் ஒன்னா வச்சு அதோட சென்டர் பாயிண்ட்டு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மிடில் இருக்கிறதும் டாப்ல உள்ளதை மடக்கி எங்க தைக்க ஆல்ரெடி பாயிண்ட் பண்ணிக்கோங்க அந்த இடத்துல மடக்கி வச்சு அதோட சென்டர் பாயிண்ட்டையும் பிடிச்சி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே கீழே எங்க தைக்கிறோமோ அந்த பாயிண்ட்டும் சென்டர் பாயிண்ட்டையும் இந்த பாருங்க மிடில் கரெக்டாக வச்சு அதோட சென்டர் மார்க் பண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அஞ்சு டாட் பிடிக்க போகிறோம், அதுக்காக மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த டாட்ஸை எப்படி பிடிக்கலாங்கிறத அப்படியே கண்டினியூவாக பாருங்க. அதே மாதிரி ஒன்று கிளாத்தை வெளிப்பக்கமாக வெளிப்பக்கமாக மடக்கிக்கோங்க.
மடக்கிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணிட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம கரெக்டாக அந்த பாயிண்ட் கிட்ட வந்தாச்சு. வந்து நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல ஒரு ரெண்டு தடவை கட்டு கட்டி கிளாத்தை திருப்பிடுங்க. வி ஷேப்புக்கு நம்ம இப்போ தைக்க போகிறோம். நல்லா பாருங்க, வி ஷேப்புக்கு இதை இந்த கிராஸுக்கு கொண்டுட்டு வரணும். ஸ்ட்ரைட்டாக கொண்டு ஸ்ட்ரைட் இது அதுலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சு கிராஸ் பண்ணிட்டு நிப்பாட்டிக்கோங்க. லாஸ்ட் எட்ஜில் நிப்பாட்டிக்கோங்க. அப்புறம் கிளாத்தை அகைன் ரொட்டேட் பண்ணிட்டு அதே முக்கோணம் தெரியுது இல்லைங்களா, அதே இடத்துல கிராஸ் முக்கோணம் போட்டுக்கோங்க. அந்த துணி முடிய இடத்துல நிப்பாட்டிட்டு ஸ்ட்ரைட்ல திருப்பிடுங்க. அதாவது கிளாத்தோட நேர் பகுதியில் எப்படி தையல் போடுவோமோ அந்த தையல் பகுதியில நிப்பாட்டிட்டு அங்க அதே போல ஒரு ரெண்டு தடவை கட்டு கட்டிருங்க. இதே மாதிரி எல்லா இடத்துக்கும் கட்டு கட்டிருங்க. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா பேக் சைடு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுல ஹூக் பட்டி வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணியாச்சு. கீழே வந்து மடக்கி தைச்சிருக்கோம், டா டக்கு பிடிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ டாட் பிடிக்கிறது வந்து நம்ம மடக்கிறதுக்கு முன்னாடியே டாட் பிடிச்சி மடக்கிட்டதுனால ஃபினிஷிங் நீட்டா இருக்கு. ஸோ வந்து பேக் சைடு முடிஞ்சு.